அனைவருக்கும் இனிய வணக்கம். ஈஸி இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் வினை சொற்கள் என்றால் என்ன, வினை சொற்களுடைய வகைகள் வாக்கியத்தோடு நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த இரண்டாவது பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். சரி, படிக்க போலாமா? அதற்கு முன்பாக தயவாய் இந்த ஃப்ரீ ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி வகுப்பை அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தி மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய முழு பயிற்சியில் நீங்கள் இணைந்து படித்து Certificate பெற வேண்டும் என்று விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லப்பட்டிருக்கிற எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாய் நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களை அணுகலாம். சரி, ஓகே, வாங்க. இப்போ நம்ம என்ன படிக்க போறோம்னா ஆக்சிலரி வெர்ப்ஸ், துணை வினை சொற்கள். இந்த துணை வினை சொற்கள் எதற்கு பயன்படுது அப்படின்னா காலங்களை குறிப்பதற்காக. அதாவது ஒரு மனுஷனுக்கோ ஒரு பொருளுக்கோ உலகத்துல இருக்கிற எதுவா இருந்தாலும் அது எல்லாமே காலத்திற்குள்ளதான் அடங்கும். நேரம், டைம் இல்லையா? காலங்கள் மூன்று வகைப்படுவதாக நாம் தமிழ்ல படிக்கிறோம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலத்தை குறிக்கிற வார்த்தைகளுக்கு இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸ் மிகவும் ஒரு சப்போர்ட்டாக, துணையாக இருக்கிறது. இந்த ஆக்சிலரி வேர்ப் இல்லாமல், ஆக்சிலரி வேர்ப்ஸ் இல்லாமல் உங்களால் அந்த காலங்களை உங்களால் சொல்லவே முடியாது. ஒரு வாக்கியம் எந்த காலத்தை குறிக்கிறது என்பதை ஆக்சிலரி வேர்ப்ஸ் மூலமாக தான் புரிந்து கொள்ள முடியும். அதற்காக தான் ஆக்சிலரி வேர்ப்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. ஆங்கில இலக்கணத்துல ஆக்சிலரி வேர்ப்ஸ் என்கிற இந்த காரியங்களை வைத்து பயன்படுத்துகிறார்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் ஆக்சிலரி வேர்ப்ஸினுடைய தெளிவான விளக்கம். சரி, இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான ஆக்சிலரி வேர்ப்ஸ் நமக்கு ஆங்கில இலக்கணத்துல இருக்கிறது. முதலாவது பிரைமரி ஆக்சிலரி வேர்ப்ஸ், முதன்மையான துணை வினை சொற்கள். அடுத்து மாடல் ஆக்சிலரி வேர்ப்ஸ். மாடல் என்று சொன்னால் அது தேவையான இடத்துல தேவையான நேரத்துல பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆக்சிலரி வேர்ப்ஸ். அது என்னென்ன என்பதை நான் உங்களுக்கு தொடர்ந்து கற்றுக் கொடுக்கிறேன். சரி, ஓகே. இப்போ நான் முதலில் பார்க்க இருக்கிறது primary auxiliary verbs. Primary auxiliary verbs என்றால் என்ன என்பதை பார்த்தோம். அதனுடைய வகைகளை இப்போ நாம் பார்க்க போறோம், படிக்க போறோம். படிக்கலாமா? சரி. இந்த பிரைமரி ஆக்சிலரி வேர்ப்ஸ் அதாவது முதன்மையான துணை வினை சொற்கள் பொறுத்த மட்டில் இதுல மூன்று வகை உங்களுக்கு இருக்கிறது. அந்த மூன்று வகையை நாம் எப்படி சொல்ல வேண்டும் என்றால் be verb, have verb, do verb. Be verb, have verb, do verb. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பி வெர்ப்ல உங்களுக்கு ஐந்து வகையான வெர்புகள், ஆக்சிலரி வெர்புகள் அடங்கி இருக்கிறது. அது என்ன அப்படின்னா am, is, are, was, were. ஓகேவா? அடுத்து ஆம் வெர்புல have, has, had. Have, has, had. அடுத்து டூ வெர்ப். டூ வெர்புல do, does, did. Do, does, did. இதுதான் முதன்மையான துணை வினை சொற்கள். இந்த முதன்மையான துணை வினை சொற்கள் இல்லாமல் உங்களால் காலத்தை குறிப்பிடவே முடியாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து மாடல் ஆக்சிலரி வேர்ப்ஸ். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இரண்டு வகைன்னா அதுல இரண்டாவது வகையுடைய மாடல் ஆக்சிலரி வேர்ப்ஸினுடைய எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன வார்த்தைகள் இருக்கிறது என்று சொன்னால் குறித்து கொள்ளுங்க. Shall, should, will, would, can, could, may, might, must, ought, need, dare, used to. இத்தனை வார்த்தைகளும் உங்களுக்கு மாடல் ஆக்சிலரி வேர்ப்ஸாக பயன்படுத்தப்படுகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம ஒவ்வொரு சொல்லப்பட்டிருக்கிற இந்த வெர்ப்ஸுக்கும் வெர்பையும் வைத்து நம்ம என்ன பண்ண போறோம், சென்டென்ஸை படிக்க போறோம். படிக்கலாமா? படிக்கலாமா? சரி, இப்போ பாருங்க. முதல்ல நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், பி வெர்ப், பி ஃபார்ம். அதுல பி ஃபார்ம்ல am, is, are, was, were என்று நான் சொல்லி கொடுத்தேன்ல. அதுல அந்த பி ஃபார்ம்ல ஆம் என்கிற அந்த ஆக்சிலரி வேர்ப் வைத்து ஒரு சென்டென்ஸை நாம் படிக்கலாம். ஓகேவா? Example, I am a writer. I am a writer. நான் ஒரு எழுத்தாளர். ஓகேவா? அடுத்து she is Miss Padma. She is Miss Padma. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து they are cricket players. They are cricket players. ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து இந்த பி ஃபார்ம், அதாவது பீவர் என்று சொல்லக்கூடிய இந்த துணை வினை சொற்கள் பயன்படக்கூடிய ஒரு சில சென்டென்ஸை நாம் இப்போ படிக்க போறோம். ஏற்கனவே நம்ம படித்தோம். சரி, அதற்கு முன்பாக இந்த ஆம், is, R என்று சொல்லக்கூடிய பி ஃபார்ம் எங்க பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ப்ரெசன்ட் டென்ஸ்ல பயன்படுத்தும். வாஸ், வேர் பாஸ்ட் டென்ஸ்ல பயன்படுத்தணும். அதே போல have, has present டென்ஸ்லையும் ஹேட் பாஸ்ட் டென்ஸ்லையும் பயன்படுத்தணும். டூ, டஸ் ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் did past டென்ஸ்லையும் பயன்படுத்தணும். அதே போல இந்த shall, will, can, may, ought, need, dare இதெல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ்லையும், would, should, could, might, used to இது எல்லாமே பாஸ்ட் டென்ஸ்லையும் பயன்படுத்த வேண்டும். இந்த டேபிள் இதெல்லாம் உங்களுக்கு முழு பயிற்சியில் சேருகிற நபர்களுக்கு டேபிள்ஸ் போட்டு காலங்களோடு உங்களுக்கு அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்ல உங்களுக்கு நாங்கள் பாடத்திட்டங்களை அனுப்பி கொடுக்கிறோம். சரி, இப்போ நம்ம பி ஃபார்ம்லேயே ஒரு இன்னொரு சென்டென்ஸ் நம்ம படிக்கலாம். Okay, I am writing a letter. நான் கடிதத்தை எழுதி கொண்டு இருக்கிறேன். ஓகேவா? அடுத்து you are talking to the manager. நீ மேலாளருடன் பேசிக்கொண்டு இருக்கிறாய். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று வகையான சென்டென்சஸ் இருக்கிறது. அந்த காரியங்களை குறித்து நாம் படிக்கும்போது ஒரு இன்னொரு வித்தியாசமான ஒரு சென்டென்ஸ், அதாவது வினா வாக்கியம் என்று சொல்லுவாங்க, கேள்விகளை எழுப்பக்கூடிய வாக்கியங்களை நாம் இப்போ படிக்க போறோம். ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோடு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். பாருங்க, example, I am a teacher என்பது ஒரு நார்மல் சென்டென்ஸ். நான் ஒரு ஆசிரியர் என்று சொல்லக்கூடியது நார்மலான ஒரு சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸை எப்படி நீங்க கேள்வி, அதாவது வினா வாக்கியமாக எப்படி கேட்க முடியும், மாற்ற முடியும் அப்படின்னா, am I a teacher, am I a teacher, அதாவது அந்த ஆக்சிலரி வெர்ப் முதல்ல வந்துடணும், சப்ஜெக்ட் ரெண்டாவதா போயிடணும். எங்கெங்கெல்லாம் இந்த ஒரு இலக்கண நுவான்சஸ், அதாவது நுணுக்கத்தை நான் கற்றுக் கொடுக்குறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்க. எங்கெங்கெல்லாம் இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸ் சென்டென்ஸ்ல முதலில் வருகிறதோ அந்த சென்டென்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் சென்டென்சஸ், அதாவது வினா வாக்கியங்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப பாருங்க, I am a teacher என்கிற அந்த சென்டென்ஸை வினா வாக்கியமாய் மாற்றுவது எப்படின்னா, am I a teacher, am I a teacher, நான் ஆசிரியரா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே போல இன்னொரு sentence, you are my friend, you are my friend. இந்த you are my ஃப்ரெண்டை எப்படி நம்ம வினா வாக்கியமாய் மாற்றுவது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Are you my friend, அவ்வளவுதான், சிம்பிள். அந்த ஆக்சிலரி வர்ப் முதல்ல வந்துடணும், சப்ஜெக்ட் ரெண்டாவதா போயிடும், அவ்வளவுதான், சிம்பிள். ஈஸியா இருக்கா? சரி, இன்னொரு சென்டென்ஸ் பார்ப்போம். We are happy, we are happy, are we happy? அவ்வளவுதான், சிம்பிள். சிம்பிள் இல்லையா? சரி, ஓகே. சரி, அடுத்து நம்ம என்ன படிக்க போறோம்னா, நம்ம நார்மல் சென்டென்ஸை பார்த்துட்டோம், கொஸ்டின் சென்டென்ஸை பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நெகட்டிவ் சென்டென்ஸ்னு ஒரு இலக்கணம் இருக்கு, ஒரு வகை இருக்கு. அந்த நெகட்டிவ் சென்டென்ஸை இப்போ நம்ம படிக்க போறோம். பார்க்கலாமா? படிக்கலாமா? சரி, ஓகே. நெகட்டிவ் சென்டென்ஸ்னா ஒன்றும் இல்லை, சென்டென்ஸ்ல உங்களுக்கு நாட் மட்டும் தான் ஆட் ஆகும். Not, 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 அவ்வளோதான், சிம்பிள். நாட்டுன்னு வந்துச்சுன்னாவே அது நெகட்டிவ் சென்டென்ஸ். ஓகேவா? சரி, ஸ்டேட்மெண்ட் பாருங்க. முதல்ல I am a player, I am a player. அப்போ இது நெகட்டிவ் சென்டென்ஸ்ல எப்படி சொல்ல முடியும்னா, I am not a player, I am not a player. நான் ஒரு விளையாட்டு வீரர், நான் ஒரு விளையாட்டு வீரர் இல்லை. அவ்வளவுதான், சிம்பிள். அடுத்து we are poor, we are poor, we are not poor. அவ்வளவுதான், சிம்பிள். Not add பண்ணிட்டீங்கன்னா அது நெகட்டிவ் சென்டென்ஸ். இன்னொரு example, you are a singer, you are a singer. அது எப்படி நெகட்டிவ் சொல்லலாம்? You are not a singer. அவ்வளவுதான், சிம்பிள். சிம்பிளா இருக்கா? ஓகே, இதுதான் உங்களுக்கு நெகட்டிவ் சென்டென்சஸ். ஓகே, இப்போ நம்ம இந்த பாடத்தில் என்ன பார்த்தோம்? ஆக்சிலரி வேர்ப்ஸ் என்றால் என்ன, அதனுடைய வகைகள், எங்கு பயன்படுத்த வேண்டும், அதாவது நார்மல் சென்டென்ஸ் பார்த்தோம், கொஸ்டின் சென்டென்சஸ் பார்த்தோம், நெகட்டிவ் சென்டென்ஸ், மூன்று சென்டென்சஸை நம்ம படிச்சிருக்கோம். நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்தடுத்த பாடங்களில நாம் அடுத்தடுத்து டூ வெர்ப், have verb மற்றும் மீதம் இருக்கிற மாடல் ஆக்சிலரி வேர்ப்ஸ் எல்லாவற்றையும் நாம படிக்கலாம், பார்க்கலாம். தொடர்ந்து நீங்க இந்த வகுப்புல கலந்து கொண்டு பயன்பெறுங்க. பயன்படுகிறவர்கள் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கேட்கலாம். உங்கள் சந்தேகங்களை எல்லாம் நான் நிவர்த்தி செய்து வைக்கிறேன். தொடர்ந்து நீங்க ஆறுதல், அதாவது ஆதரவு கொடுங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து பயனடைங்க. இந்த முழு வகுப்பு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் முழு வகுப்பிற்கு நீங்கள் இணைந்து ஒரு மிகவும் ஒரு குறைவான கட்டணத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த கட்டணத்துல 30 நாட்களில் நீங்கள் முழுவதுமாக ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளலாம். 30 நாட்களில் நீங்கள் கற்றுக்கொண்டு பயனடையலாம். மற்றவர்களுக்கும் நீங்க அறிமுகப்படுத்தலாம். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற எங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களுடைய முழு வகுப்புல இணையலாம். இவ்வளவு நேரம் படித்ததற்கு, பார்த்ததற்கு நன்றி. Happy learning, happy teaching. Thank you.